இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னாக்கி உருளைக்கிழங்கு கறி தான் பண்ண போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, நான், சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறியை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு மசாலா வந்து அரைச்சி வறுத்துட்டு அரைச்சி போட்டு செய்ய போகிறோம். இது வந்து குருமா மாதிரி தேங்காவும் ஊற்ற போகிறதில்ல. அது மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு பச்சையாகவும் போட போகிறதில்ல. இதை வந்து ஒரு ஸ்பெஷலாக எண்ணெயில் வந்து நல்லா செவக்க பொரிச்சிட்டு அதுக்கப்புறமா மசாலா அரைச்சி போட்டு இந்த குழம்பு வந்து செய்யும்போது இதோட டேஸ்ட்டே வந்து செஞ்சு பார்த்தானே தெரியும் உங்களுக்கு. நல்லா கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். அந்த மாதிரி இந்த உருளைக்கிழங்கு கறியை வந்து செஞ்சு எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து பூரி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நம்ம தேங்காய் சாதம் இந்த மாதிரி சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து இப்போ எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த உருளைக்கிழங்கு வந்து நான் வேகெல்லாம் வைக்கல, தொலியை எடுத்துகிட்டு அப்படியே ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இது வந்து வறுக்கிற ஜாமான் வந்து ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, முந்திரி பருப்பு ஒரு 6-7 முந்திரி பருப்பு, கொஞ்சமாக புளி, மிளகாத்தூள். நான் காஷ்மீர் ரெட் சில்லி வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாத்தூள்னால் அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கணும். இப்போ வந்து இது எல்லாத்தையும் வறுத்துட்டு கறி செய்கிறத பார்ப்போம். வறுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். சூடு ஏறிட்டு இப்போ அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ பண்ணிட்டேன். மல்லி, ஜீரகம், மிளகு, பட்டை, சோம்பு எல்லாத்தையுமே இது உள்ளே சேர்த்துறேன். லைட்டாக நல்லா வறுபட்டு வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை புளி வச்சுருந்தேன் இல்லையா, அதே பிளேட்லேயே கொட்டிட்டு இப்படி ஆற வச்சுருவோம். நான் அந்த வறுத்த பொருள் எல்லாமே அதோட முந்திரி பருப்பு நான் முழுசாக இருந்தது அதை வந்து உடச்சிருக்கேன். ஏன்னு கேட்டோம்னாலேக்கு அது உள்ள முழு பருப்பு இருக்கும்போது அதை உடச்சிட்டு சேருங்க, இல்லைனாக்கி எதனா பூச்சி கீச்சி இருந்தாலும் இருக்கும். அதனால் நான் உடச்சிருக்கேன். புளியும் உள்ளே சேர்த்துட்றேன். அதோட 1.25 ஸ்பூன் 1.25 ஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள் சேர்க்குறேன். நான் வந்து காஷ்மீர் ரெட் சில்லி கலந்து வச்சுருக்கிறதுனால 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் மிளகாத்தூள் அன்னைக்கு ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட சேர்த்தா போதும். இதை வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு வந்து நான் எண்ணெயை வந்து காய வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி லேசாக சூடு ஏறினோடனே இந்த உருளைக்கிழங்கு வந்து உள்ளே சேர்த்துறேன். இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு நல்லா லைட் ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் நல்ல எண்ணெயிலேயே அடுப்பை வந்து மீடியமாக வச்சு நல்லா பொரிச்சு எடுக்கணும் இந்த உருளைக்கிழங்கை. இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த நெய்யிலேயோ எண்ணெயிலையோ இந்த பொரிச்சு எடுக்கும்போது தான் இந்த குருமாவோட டேஸ்ட்டே இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி லைட் ப்ரௌன் கலரில் வந்தவுடனே இப்படி எடுத்துடலாம். நீங்கள் எண்ணெயில் இருக்கும்போது உருளைக்கிழங்கு சாஃப்டாக நசுக்கி பார்த்தா சாஃப்டாக தெரியாது. நீங்கள் இப்படி நல்லா இது மாதிரி வெந்துருச்சுன்னு ஆறுனதுக்கப்புறம் இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும்.
இப்போ அந்த பொரிச்ச எண்ணெயை வந்து கொஞ்சத்தை எடுத்துட்டு ஒரு 3 ஸ்பூன் கிட்ட, ஒரு 2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன் கிட்ட இருக்கும் அந்த எண்ணெய் மட்டும் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு உளுத்தம்பருப்பு, அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு வெங்காயத்தையும் சேர்த்துட்றேன். வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும், லைட்டாக கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடணும். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். இப்போ அந்த மசாலா அரைச்சி வச்ச மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துறேன். தண்ணியை வந்து கொஞ்சமாக உள்ளே சேர்த்துருவோம். இதோட ஒரு 3/4 ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்துட்டு பொரிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் நல்லா உள்ளே சேர்த்து விட்டுருவோம். நல்லா கொதித்து வரும்போது நல்லா உருளைக்கிழங்குலையும் மசாலா நல்லா பிடிச்சி வரும். இப்போ கொஞ்சம் நான் தண்ணி வந்து உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மசாலா பச்சை வாசனை போடுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். ஒரு அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 5 நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்க விட்டுருவோம். நல்லா ஒரு தட்டை போட்டு மூடிட்டோம் அப்படின்னம்னா நல்லா கொதிச்சு வரட்டும். இது வந்து நல்லா இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நான் நல்லாவே திக்காக வச்சுருக்கேன். இன்றைக்கி பூரிக்கு தான் நான் இது பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு இது பண்ணால் கொஞ்சம் தண்ணியாக வைக்கிறனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து இதில் ஒரு ஸ்பூன் கிட்ட வெல்லம் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இப்படி கலந்து விட்ருவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 1/2 ஸ்பூன் கிட்ட பட்டர் சேர்க்குறேன். இந்த பட்டர் உருகிற வரைக்கும் அப்படி கொஞ்சம் நேரம் தட்டை போட்டு மூடிட்டோம் அப்படின்னம்னா நல்லா அது உருகி வரட்டும். இந்த உருளைக்கிழங்கு கறி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நான் உருளைக்கிழங்கு கறியை திக்காக வச்சுருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட தண்ணியாக தளர கூட வச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு கறி வந்து நம்ம வந்து புளி சேர்க்கறதுனால ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம எப்போதுமே குருமாவுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், தக்காளி இந்த மாதிரியே நம்ம அரைச்சி போட்டு செய்வோம். இது ஒரு வித்தியாசமான ஒரு புளி டேஸ்ட்டு, ஒரு புளி, காரம், உப்பு, ஒரு லைட்டான ஒரு இனிப்பு, ஒரு பட்டர் டேஸ்ட்டோட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கு கறியை வந்து செஞ்சதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் போய் உங்கள் வீட்டில் போய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.